அப்போ சொன்னது எல்லாம் பொய், இப்போ அப்படி இல்லை, ஷாக் கொடுத்த குஷ்பு. சென்னை சேப்பாக்கத்தில் மொபட்டில் சென்று பாஜகவிற்கு ஆதரவாக நடிகை குஷ்பு தேர்தல் பிரச்சாரம் செய்தார். தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாஜகவிற்கு 20 சட்டமன்ற தொகுதிகள், ஒரு மக்களவை தொகுதி கிடைத்துள்ளது. இந்த தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களின் உத்தேச பட்டியல் நேற்று வெளியானது. அதில் சென்னை சேப்பாக்கம் தொகுதியில் நடிகை குஷ்பு போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதனை நம்ப வேண்டாம். அகில இந்திய தலைமை அதிகாரப்பூர்வ பட்டியலை வெளியிடும் என்று பாஜக செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி தெரிவித்துள்ளார். இருப்பினும் சம்பந்தப்பட்ட தொகுதிகளில் அதற்குரிய பாஜக நிர்வாகிகள் பிரச்சாரத்தை தொடங்கியிருப்பது முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த வகையில் சென்னை சேப்பாக்கத்தில் வெற்றி கொடி ஏந்திய தமிழகம் என்ற தலைப்பில் மோட்டார் சைக்கிள் பேரணி நேற்று நடைபெற்றது. அதனை சேப்பாக்கம் டு திருவல்லிக்கேணி தொகுதி பொறுப்பாளர் நடிகை குஷ்பு தொடங்கி வைத்துள்ளார். அப்பொழுது அவர் மொபட் ஓட்டி சென்றார். வழியெங்கும் மேளதாளங்கள் முழங்க பூக்கள் தூவி குஷ்புக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பேரணி நிறைவில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய குஷ்பு, பாஜகவிற்கு ஒதுக்கப்பட்ட 20 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம். முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியில் மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள். 2015ஆம் ஆண்டில் இதே அதிமுகவை நான் விமர்சனம் செய்தேன். அப்பொழுது நான் வேறொரு கட்சியில் இருந்தேன். அதனால் பொய் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருந்தது. இப்பொழுது அதற்கான கட்டாயமில்லை. பாஜக வேட்பாளர்கள் விரைவில் அறிவிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு மக்கள் ஆதரவு தர வேண்டும். திமுக சாதி குடும்ப அரசியல் செய்யும் அரசியல் கட்சி. அதில் அனைவருக்கும் சாதி அடிப்படையிலேயே தேர்வு நடக்கிறது என்று குற்றம் சாட்டினார்.
பிரதமர் மோடி எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. நாங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். வேட்பாளர் கூடிய சீக்கிரத்துல உங்களுக்கு தெரிய வரும்.
நைட்டு 11:30 மணிக்கு பாஜகவுக்கும் அதிமுக கூட்டணி ஒப்பந்த கையெழுத்தானது தகவல் வெளில வருது. அவ்வளவு நேரம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அவசியம் என்ன? ரொம்ப இழுபறியா இருக்கக்கூடிய காரணம்
நல்ல நேரத்துக்காக காத்துட்டு இருந்தோம். எது செஞ்சாலும் நல்லது நடக்கணும் இல்லைங்க. நல்ல நேரத்துல நாங்க அனௌன்ஸ் பண்ணிட்டோம்.
மக்களை சந்திக்கிறோம், மக்களோட பிரச்சனைகளை தீர்க்கிறோம், மக்களோட பேசுறோன்றீங்க. பெட்ரோல் விலை பல மாநிலங்கள்ல பல இடங்கள்ல 100 ரூபாய் தொட்டுருச்சு. கேஸோட விலையும் உயர்த்திக்கிட்டு இருக்கு. மானியத்தோட விலையும் உயர்த்தப்படல. வெறும் 24 ரூபாய் கூட அக்கௌண்ட் பல இடங்கள் சொல்லுது. மக்கள் எங்கேயாவது உங்ககிட்ட கேட்கறாங்களா? இதை பத்தி பேசுறாங்களா? உங்களோட வாக்கு சேகரிக்கிறதுல இது பாதிப்பு ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் எங்கேயுமே இது கேட்கல. எதிர்கட்சியில இருந்து நிச்சயமா கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா மக்கள் தெளிவாக இருக்காங்க. இந்த கோவிட் டைம்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இவ்வளவு நல்ல திட்டங்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. பாஜக சொல்ல வரைக்கும் நிறைய நல்ல திட்டங்கள் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. சோ எங்கேயாவது ஒரு பாதிப்பு இருக்கு, நாங்களும் ஒத்துக்கிறோம். அதே நிர்மலா சீதாராமன்ஜி கூடிய சீக்கிரத்துல அதை கம்மி ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க.
கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக அரசோட அமைச்சர் இந்த மத்திய அரசு தான் வரியை குறைக்கணும், மாநில அரசு மேல பழி போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
சரிங்க, அப்ப மேல இடத்துல இருந்து பதில் கொடுத்துருவாங்க, அதுக்கு நான் கொடுக்க கூடாது. ஒன் செகண்ட் மகேஷ்.
ஒன்னும் பண்ண முடியாது. யார் இங்க நிக்கிறாங்களோ அதிமுக இருந்து நிப்பாங்கல்ல, அவங்களுக்கு நாங்க பிரச்சாரம் பண்ணுவோம். இன்சார்ஜ் தானே இருக்கேன் நானு. காங்கிரஸ் மாதிரி 41 வாங்கிட்டு 8 மட்டும் ஜெயிக்கிறதை விட 20 வாங்கிட்டு மரியாதையோட அதே 20 ஃபுல்லா நாங்க ஜெயிச்சு காட்டுவோம். இரு தம்பி. So you're not very clear. Constituency?
Are you confident to win over?
See, I am not sure whether I'm contesting or not. We are very okay. அவர் இங்கிலீஷ்ல கேட்டாரு. உங்களுக்கு இங்கிலீஷ் வேணுமா தமிழ் வேணுமா? அவர் இங்கிலீஷ். ஐயோ, ஓகே. இந்த தொகுதியில யார் நிக்கிறாங்கன்னு முக்கியம் கிடையாது. யார் நின்னாலும் இங்க ஜெயிக்கணும். இது டிஎம்கேவோட கோட்டை நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா காலம் மாறி போயிருக்கு. இதே 2016ல நம்ம பார்த்துட்டோம். ஜி அன்பழகன் அவர்கள் ஜெயிச்சிட்டாரு. ஆனா வெறும் 7000 ஓட்டுல மட்டும் வித்தியாசத்துல மட்டும்தான் ஜெயிச்சாரு. 2016ல இருந்து இப்போ நீங்க பார்க்கும்போது காலம் 5 வருஷத்துல காலம் மாறி இருக்கு. சோ காலம் மாறும்போது பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு அவ்வளோ பெரிய சப்போர்ட் மக்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. நிச்சயமாக இந்த தேர்தல்ல பாஜக சார்பாக யாராவது நிக்கிறாங்களா, இல்ல பாமக சார்பாக யாராவது நிக்கிறாங்களா, இல்ல அதிமுக சார்பாக யாராவது நிக்கிறாங்களா, யார் நின்னாலும் இந்த கூட்டணியோட வெற்றி நிச்சயமாக இருக்கிறது.
நீங்களே சொன்னீங்க இந்த தொகுதியில திமுகவுல இருந்து வாரிசு ஒருத்தர் களமிறங்க போறாரு அப்படின்னு. நீங்களே நின்னாலும் கூட அல்லது உங்க கூட்டணியில வேற யாரும் நின்னாலும் கூட வெற்றி வாய்ப்பு என்பது உங்க கூட்டணிக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா கேம் ரொம்ப டஃபா இருக்க போகுது.
அப்படிங்களா? அதான் சொன்னேன் நானு. அன்பழகன் அவர்கள் 7000 ஓட்டுல மட்டும்தான் ஜெயிச்சாருங்க. 5 வருஷத்துல பாஜக அரசாங்கம் வந்து டெல்லியில இருந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு தமிழ் மக்களுக்கு எவ்வளவு நல்ல திட்டங்கள் கொடுத்திருக்கிறாங்க, எவ்வளோ லட்சக்கணக்கான கோடிகளை அவங்களுக்கு நல்ல திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி அதிமுக அரசாங்கம் கடந்த 4 வருடமாக, அதுவும் மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 4 வருடமா இந்த ஆட்சி எப்படி கொண்டு போயிருக்கிறாரு, மக்கள் மத்தியில அவருடைய குரோத் பார்க்கும்போது எந்த அளவுக்கு வளர்ச்சியை நாங்க பார்த்திருக்கிறோம். இது வரைக்கும் எந்த குற்றச்சாட்டுங்கள் முக்கியம் கிடையாதுங்க. நீங்க ப்ரூவ் பண்ணி குற்றச்சாட்டுங்கள் வைக்கிறோம். ஆப்போசிஷன்ல உட்காந்துட்டு யார் வேணாலும் குற்றச்சாட்டம் இப்படிதான் நடந்தது அப்படிதான் நடந்தது, குற்றச்சாட்டு மட்டும் தான் கண்டுபிடிக்கிறது, அது குற்றச்சாட்டுறது மட்டும் தான் வேலையா இருக்கும் ஆப்போசிஷன்ல. ஆனா குற்றச்சாட்டுங்கள் ப்ரூவ் பண்ணுங்க. இது வரைக்கும் மக்கள் பக்கத்துல இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல, அவருடைய அரசாங்கத்து மேல, அதிமுக மேல இது வரைக்கும் ஒரு துளி குற்றச்சாட்டுங்கள் கிடையவே கிடையாது. மக்கள் நிம்மதியா இருக்காங்க.
குற்றச்சாட்டு இல்லைன்னு சொல்றீங்க. ஆளுநர் மாளிகையில 2 தடவை போய் திமுக முதலமைச்சர், துணை முதல்வர் மற்ற அமைச்சர்கள் மீது கிட்டத்தட்ட 10 பேருக்கு மேல ரிட்டன் கம்ப்ளைண்டா கொடுத்திருக்காங்க, எவிடன்ஸோட கொடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க.
எவிடன்ஸ் ப்ரூவ் பண்ணுங்களேன். இப்ப ஆளுநர் சந்திக்கணும்னா எதிர்கட்சி தலைவர் இருக்காங்கன்னா கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. அதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கலன்னா நீங்க வெளியில உட்காந்து தர்ணா பண்ணுவீங்க. நாங்க அப்பாயின்மெண்ட் கேட்டோம், ஆனா ஆளுநர் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, டெல்லியில என்ன தகவல் வருது அதை வச்சுதான் அவர் வந்து எல்லாமே நடந்துக்கிறாரு. அரை ஒரு குற்றச்சாட்டு இருக்கும். குற்றச்சாட்டு நீங்க கொடுத்துட்டீங்க, அவர் வாங்கிட்டாரு. குற்றச்சாட்டு ப்ரூவ் பண்றது கவர்னர் வேலையா? குற்றச்சாட்டு ப்ரூவ் பண்றது திமுகவோட வேலை. நீங்க தானே குற்றச்சாட்டு இருக்கீங்க. அந்த குற்றத்தை நீங்க ப்ரூவ் பண்ணுங்களேன். கொடுத்த உடனே நீங்க பேசாம உட்காந்துட்டீங்கன்னா
ஒருவேளை திமுக தரப்புல உதயநிதி ஸ்டாலின் தொகுதியில போட்டியிடும் பட்சத்துல உங்களுக்கு பாஜக தரப்புல வாய்ப்பு கொடுத்தால் நீங்க அவங்களை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
ஒருவேளை அப்படி நடந்தா ஒரு பட்சத்தில் இதெல்லாம் எண்ட்ல கேள்விக்குறியெல்லாம் இருக்கு பாருங்க தம்பி. அந்த கேள்விக்கு நான் பதில் கொடுக்க மாட்டேன். முற்றுப்புள்ளியோட ஒரு கேள்வி கேளுங்க.
மேடம்,
உதயநிதி நிக்கிறார்,
நீங்க
2016
நீங்களும் நிக்கிறீங்க.
சொன்னீங்க.
தேர்தலில் பாஜக அதிமுகவை விமர்சிச்சோம், இந்த ஆட்சி சரியில்லைன்னு சொல்லி தான் வாக்கு சேகரிச்சீங்க.
என்னங்க,
2016ல பாஜக அதிமுகவின் ஆட்சி சரியில்லைன்னு சொல்லி தான் வாக்கு சேகரிச்சீங்க. இந்த முறை இந்த 4 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி அமோகமா இருக்குன்னு சொல்லிருக்கீங்க. அப்ப ஜெயலலிதாவை விட எடப்பாடியா நல்லா ஆட்சி செய்யறாரா?
ஜெயலலிதாமா ஒரு வருடம் தான் இருந்தாங்க 2016க்கு மேல.
2016 தேர்தலுக்கு முன்னாக 5 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தவங்க ஜெயலலிதா, மறைந்த Jayalalithaa.
ரைட்டுங்க. எல்லாரும் தவறுகள் செய்யதான் செய்வாங்க. நானும் தவறு பண்ணேங்க. ஒரு கட்சியில இருந்தேன், அதனால தான் அந்த கட்சி சார்பாக நான் பேசணும். நான் தவறு பண்ணேன், தவறு திருந்து இப்போ இன்னைக்கு இங்க உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கேன்.
My question is, Edappadi K Palaniswami ஜெயலலிதாவை விட சிறந்த ஆட்சி செய்கிறாரா?
You asked me a question whether Edappadi Palaniswami is better than Jayalalitha. I said 2016 I was behind one party, I had to speak lies. பொய் சொல்ல வேண்டிய கட்டாயம் அப்போ இருந்தது. இப்போ பொய் சொல்லணும்னா கட்டாயம் எனக்கு இல்ல. See, I don't want to talk about if, but, or is there a possibility. Let there be a final confirmation who is going to contest in Chepauk Triplicane, then we'll be able to talk on that.
Do you think any type of consultation for because the major